2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க இன்னும் ஓராண்டுகளுக்கு மேலே இருந்தாலும் கூட பல கட்சிகள் கூட்டணியில் அதிரடி காட்ட தொடங்கியிருக்கிறாங்க. பல தொலைக்காட்சிகளில் இதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாகவும் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய செய்தியாக பார்க்க முடிகிறது. பாஜக வந்து தமிழகத்தில் ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல அமித்ஷானுடைய டீம் வந்து கடுமையாக தீவிரமாக வேலை செய்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. டெல்லியில் நடந்த தேர்தலுக்கு பிறகு பாஜக ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க. குறிப்பாக அமித்ஷா டீம் வந்து டெல்லி தேர்தல் வந்து நமக்கு சாதகமாக தனக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற உற்சாகத்தில் இப்போ தேர்தல் நடந்ததுக்கு பிறகு கூட அந்த அந்த வெற்றி நமக்கு அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய வகையில் பாஜக அமித்ஷா டீம் வந்து மிகப்பெரிய உற்சாகத்தில் இருக்கிறாங்க. அந்த தேர்தல் முடிவு வந்த பிறகு தமிழகத்தில் ஒரு கவனத்தை செலுத்தணும், தமிழகத்தில் ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னா பல வியூகங்களை நம்ம வகுத்தாகணும். அந்த கட்டுகளை வந்து எப்படி நம்ம உடைக்கணும், அந்த வெற்றி திமுகவினுடைய அந்த வெற்றியை நம்ம உடைத்து பாஜக எப்படி களத்தில் இறங்கி பாஜக வந்து தமிழகத்தில் எப்படி கால் ஊன்றுவது அப்படிங்கிற பல்வேறு வியூகங்களை தான் அமித்ஷா டீம் வந்து தீவிரமாக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வருது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பலமாக இருக்கிறது. திமுக இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் திமுகவுக்கு சப்போர்ட்டாக எந்த விதமான நெருடல் இல்லாமல், எந்த விதமான குறைச்சல் இல்லாமல் அவர்கள் பலமாகத்தான் இருக்கிறார்கள், கட்டுக்கோப்பாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து ஒரு தெம்பு வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. அது வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதே போல தமிழகத்தில் பாஜக வந்து நுழைந்து விடக்கூடாது, பாஜக வந்து ஒரு இடத்தை பிடித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். ஸோ இப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் நேரடி போட்டி வந்து கடுமையாக இருக்கும். அதன் பிறகு அதிமுகவும் சரி, தமிழக வெற்றி கழகத்தும் சரி, நாம் தமிழர் கட்சியை கூட திமுக வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்றது இல்லை. ஏன்னா தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிறது. அந்த எதிர்கட்சியை கூட திமுக வந்து மிகப்பெரிய அளவில் பெருசாக ஒரு காம்படிட்டராக, ஒரு போட்டியாளராக திமுக வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் குறிப்பாக பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றிட விடக்கூடாது, பாஜக ஒரு பெரிய இடத்தை பிடித்து விடக்கூடாதுங்கிறதுல திமுக வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அமித்ஷா போடக்கூடிய அந்த கணக்கு, அந்த அமித்ஷா போடக்கூடிய அந்த கூட்டணி திட்டம் அடுத்தடுத்த வியூகங்களில் தமிழகத்தில் ஒரு இடத்தை பிடித்தாக வேண்டும். நம்ம பல மாநிலங்களில் எப்படி பாஜக வந்து ஆட்சி செய்கிறதோ அதே போல தமிழகத்திலையும் பாஜக ஆட்சியை விரைவில் கொண்டு வர வேண்டும். இந்த தேர்தல் இல்லைன்னா கூட அடுத்த தேர்தலை நம்மளுடைய பாஜக ஆட்சி தமிழகத்தில் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பு காட்டக்கூடிய, ரொம்ப தீவிரம் காட்டக்கூடிய, குறிப்பாக அமித்ஷா வந்து இதில் மிகப்பெரிய அளவில் களத்தில் இறங்கி வேலை செய்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் பெரும்பான்மையாக 90% மேலாக பாஜகவுடைய ஆட்சி தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல பாஜக மிகப்பெரிய அசைன்மெண்ட்டாக இருக்கிறது. குறிப்பாக இப்போ வந்து அடுத்தடுத்து தமிழகத்தின் மீது அவருடைய குறி வந்து அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இங்கே வந்து கூட்டணி கணக்குங்கிறது ஒரு ஒரு அச்சாரத்தை போடக்கூடிய பல கட்சிகள் கூட்டணியில் ஒரு நெளிவு சுழிவுகள், யாருடன் கூட்டணி வைக்கலாம், எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தால் நம்ம வெல்லலாம் அப்படிங்கிற வியூகங்கள் இப்பத்திலிருந்தே பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் இணையும் அப்படிங்கிறதுல ஒரு பேச்சுவார்த்தை தீவிரமாக போய்கிட்டு இருந்தாலும், ஆனால் தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் போட்டியிடும் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் விஜய்க்கு இருக்கிறதாகவும், இந்த மாஸ்டர் பிளானால அப்செட் ஆகக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அதிமுக தனியாக நின்று எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே அதிமுக அந்த தேர்தலை தனியாக சந்தித்தால் நிச்சயமாக ஒரு ஒரு எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாமல் தோல்வியை தழுவக்கூடிய சூழல் தான் இருக்கும். ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணிக்கு ஒரு இணக்கம் தெரிவிக்காமல் இல்லை ஒரு ஒரு ஒப்புதல் கொடுக்காமல் போனால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணிக்கு போவதற்கும் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டென்ஷனான ஒரு விஷயம் என்னன்னா, தொடர்ந்து அசத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இதனால் அப்செட் ஆகி இருக்கக்கூடிய எடப்பாடி. காரணம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் நம்ம அவங்க கேட்கின்ற அந்த விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாலும் கூட நம்ம கூட கூட்டணி வருவதற்கு ஏன் இத்தனை தயக்கம் காட்டுறாங்க தமிழக வெற்றி கழகம்? இதனால் அப்செட் ஆகிருக்கக்கூடிய, டென்ஷனாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு குழப்பத்திலும் இருக்கக்கூடிய சூழலை தான் பார்க்க முடிகிறது. அதிமுகவிற்கு பார்த்தீங்கன்னா 20-22% ஓட்டு வங்கி இருக்கிறது. இதே சூழலில் தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலில் நிற்கின்ற போது கணிசமாக ஒரு 15% ஓட்டு வங்கி வந்து பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த 22 ப்ளஸ் வந்து ஒரு 15% ஓட்டு இந்த தவெகவும் அதிமுகவும் இணைந்தால் ஆட்சி அமைப்பதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. அந்த கருத்து கணிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தமிழக வெற்றி கழகம் நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதற்குண்டான வியூகங்களை வகுக்கணும் அப்படின்றாங்க. வியூகங்கள்லாம் என்ன? தனியாக நிற்கிறது வியூகமா? தனித்து நிற்கிறதுங்கிறது தற்போது இருக்கக்கூடிய அரசியல் கால நிலவரத்தப்படி 2026 சட்டமன்ற தேர்தலில் அது சாத்தியக்கூறுகள் இல்லை. என்ன சாத்தியக்கூறுகள் இல்லை? வெற்றி பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா இங்கே பலமாக திமுக தோழமை கட்சி, திமுக இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் அங்கிருந்து சிந்தாமல் சிதறாமல் ஒற்றுமையாக ஒரு பலமாக ஒரு மெகா கூட்டணியாக அங்கே இருக்கிறாங்க. அவர்களை அசைத்து கூட பார்க்க முடியாத அளவில் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கின்ற பொழுது எதிர்வினையாற்றக்கூடிய திமுகவை எதிர்த்து களம் காணக்கூடிய மற்ற கட்சிகள் ஒரு கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் திமுகவை எதிர்க்க முடியும், வீழ்த்த முடியும். இந்த அசைன்மெண்ட்டு, இந்த கால்குலேஷன் வந்து நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியும் சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் புரிந்து கொள்வார்கள் என்றுதான் நாம் நினைக்கிறோம். அதே நேரத்தில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைக்கணுங்கிறது நம்மளுடைய எண்ணமாக இருந்தாலும் கூட அது வந்து விஜய் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தனிப்பட்ட முறையில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழக வெற்றி கழகம் தனித்து நிற்கின்ற பட்சத்தில் அது வெற்றி பெறுமா இல்லை கணிசமான இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வரணும், ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும், அதிகாரத்துக்கு வரணுங்கிறதெல்லாம் அது வந்து நிச்சயமாக சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், விஜய் ரசிகர்களாக இருந்த தொண்டர்களாக மாறி இருக்கக்கூடியவர்களுக்கு இது அதிர்ச்சியான செய்திகளாக இருந்தாலும் கூட கூட்டணி கணக்கு அப்படிங்கிற வருகின்ற பொழுது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா தனி கட்சி தனியாக நின்று அது புதிய கட்சி, நம்மளுடைய பலம் என்ன, மக்களுடைய செல்வாக்கை நாம் எந்த அளவுக்கு பெற்றிருக்கிறோம், தொண்டர்களுடைய வாக்குகள் நமக்கு எந்த அளவுக்கு பதிவாக போகிறதுங்கிறதெல்லாம் இன்னும் ஒரு பரிசோதனைக்கு உட்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த பரிசோதனைக்கு உட்பட்ட அந்த வாக்கு வங்கிகள் வந்து எந்த அளவுக்கு பதிவாகும், நமக்கு என்ன மெஜாரிட்டி கிடைக்கும், என்ன செல்வாக்கு கிடைக்குங்கிறது தெரியாமலேயே தனித்து நின்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் தான் முடியக்கூடிய ஒரு சூழல். அதற்கு தான் கூட்டணி ஏற்கனவே முதல் மாநில மாநாட்டிலே விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணிக்கு தயாராக இருக்கிறங்கிறது அவர் தெளிவாக அந்த மாநாட்டே சொன்னார். இந்த அடிப்படையில் தான் அதிமுகவும் தவெகவும் கூட்டணியில இணைய போறாங்க, கூட்டணி வைக்க போறாங்கிற பேச்சு வந்து அதிக அளவில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த தனித்து தான் நிற்கணுங்கிற ஒரு செய்தி வந்து வருது. இதற்கு சாத்தியமா? கூட்டணிங்கிறது தான் பலமாக இருக்கும். ஒரு திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா கூட்டணி பலத்தை நிரூபித்து ஆக வேண்டுங்கிற கட்டாயத்தில் அதிமுகவும் தவெகவும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தனித்து நிற்கிறதுல அவருக்கு விருப்பம் இல்லை, கூட்டணி வைக்கிறதில் தான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. தவெக அவருடைய ஒற்றுமையான பலத்தை கூட்டணிக்குள் வருவதற்குண்டான எதிர்பார்ப்பை எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அளவில் எதிர்பார்க்கிறாங்க. அது எடப்பாடியினுடைய எதிர்பார்ப்பு தவெக வந்து அதை சரி செய்யுமா, அது கூட்டணியில இணக்கமான ஒரு உறவை ஏற்படுத்தி இணக்கமாக கூட்டணியை வைக்குமாங்கிறதால தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள்? திமுகவை வீழ்த்துவதற்கு பல வியூகங்கள் வகுத்துக் கொண்டிருந்தாலும் மெகா கூட்டணி அமைந்தால் மட்டுமே ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகை ஏற்படுத்தும். இல்லை என்றால் திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு நிச்சயமாக இவர்களே அதுக்கு வழிவிட்ட மாதிரி ஆகக்கூட வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். கூட்டணி பலத்தை யார் நிரூபிப்பார்கள்? ஆட்சி மாற்றத்தை தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்துமா? அதனுடைய அதிர்வலைகள் 2026இல் இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.